வணக்கம் நண்பர்களே. இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை, கொலஸ்ட்ரால், இந்த மூணு விஷயந்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அனைத்து ஜென்ரேஷனுக்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் ஒரு பிரச்சனையும் கொடுத்துருக்கு. இப்போ இந்த மூணு விஷயம் கரெக்டாக இருந்தால் இதய ஆரோக்கியமும் உடல்நிலையும் சரியான விதத்தில் இருக்கும். அப்போ இந்த மூணையும் என்றும் ஆரோக்கியமாக வைத்து கொள்றதுக்கு என்ன பண்ணலாம்? இரண்டே விஷயந்தாங்க. ஒன்று நடைப்பயிற்சி, இன்னொன்று தண்ணீர் குடிப்பது. இந்த நடைப்பயிற்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பத்தாயிரம் அடி அதாவது ஒரு நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணணும். இது பிரித்து பிரித்து ஐயாயிரம் ஐயாயிரம், காலையில் ஐயாயிரம் அடிகள், சாயந்தரம் ஐயாயிரம் அடிகள்னு கூட பண்ணலாம். இப்படி நடைப்பயிற்சியில் ஏராளமான பயன்கள் இருக்குது. இது கெட்ட கொழு கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். இரத்த சர்க்கரை அளவை க கண்டிப்பாக குறைச்சிரும். இது வந்து படிப்படியாக நடக்கும், தொடர்ந்து நடக்கும்போது. அதே நேரத்தில் இரத்த அழுத்தமும் சமநிலை அடையும். நம்ம உடலுக்கு மட்டும் இல்லை, மனதுக்கும் இந்த நடைப்பயிற்சி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது. இந்த மூணு பிரச்சனையுமே, கொலஸ்ட்ராலும் இரத்த அழுத்தமும் இரத்த சர்க்கரையும் எதனால் அதிகமாக வருதுன்னா மனம் சம்பந்தமாகவும் வருகிறது. அதே மாதிரி லைஃப் ஸ்டைலையும் வருது. இந்த மன அழுத்தம், மனக்கவலை, மனப்பிரச்சனையுமே நீங்கள் நடைப்பயிற்சி பண்ணீங்கன்னா அதுவும் தன்னால் மறைஞ்சிரும். அது இயற்கையான காற்றோட்ட வசதியில் ஒரு சந்தோஷமான மனநிலையில் நீங்கள் நடந்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டு வீட்டில் வந்து ச மூச்சு பயிற்சி, அதாவது பிராணாயாமா அல்லது டீப்பாக மூச்சை இழுத்து விடுறதுங்கிறது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸும், அப்புறம் sim simple exercise, yoga exercise ஆனாலும் சரி, புல்லப் புஷ்அப் பண்ணிங்கனாலும், அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் தண்ணினாச்சு நீங்கள் கண்டிப்பாக குடிக்கணும். அந்த தண்ணியை வந்து உங்களுக்கு கழிவுகளை நல்ல முறையில் வெளியேற்றி உடலை வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலையில் வச்சுருக்கும். ஸோ இந்த பத்தாயிரம் அடிகள் தண்ணீர் தான் வந்து இந்த மூணு வியாதிக்கும், கொலஸ்ட்ரால் ஆகட்டும், இரத்த சர்க்கரை ஆகட்டும், இரத்த அழுத்தமாகட்டும், சமநிலைக்கு கொண்டு வந்து என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்க உதவும். இதை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் வந்து உங்களுக்கு இந்த ரிசல்ட்ஸ் நீங்களே வந்து பார்க்க முடியும். அந்த ரிசல்ட்ஸ் தான் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தின் அறிகுறி. நன்றி, வணக்கம்.